ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ளும்போது, மன பாரங்களால் நாம் தவிக்கும் போது, நம்முடைய வழிகளிலெல்லாம் கர்த்தரையே நினைத்து கொள்ளுவோம். அநேக நேரங்களிலே நம்முடைய பிரச்சனைகளை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறோம். நமக்கு தீங்கு செய்த நபர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொள்ளுகிறோம். நம்முடைய சூழ்நிலைகளை நினைத்து அழுகிறோம். நம்முடைய காரியங்களினுடைய நிர்பந்தமான நிலைமையை நினைத்து நினைத்து நாம் வேதனைகளில் ஆழ்ந்து போய்விடுகிறோம். அதே நேரத்தில் கர்த்தரை நினைப்பதற்கு தாமதித்து விடுகிறோம், அல்லாவிட்டால் மறந்து விடுகிறோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. வேத வசனம் சொல்லுகிறதை பாருங்கள். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த காலை வேளையிலே ஒருவேளை நீங்கள் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு இக்கட்டான சந்தர்ப்பத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? உங்கள் பிரச்சனைகளை நினைத்து கலங்கி கொண்டோ, மனுஷர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டோ இருக்க வேண்டாம். உங்கள் வழிகளிலெல்லாம் கர்த்தரையே நினைத்து கொள்ளுங்கள். ஆண்டவர் என்னுடைய காரியத்தை பார்த்து கொள்வார். கர்த்தர் எனக்கு துணையாக இருப்பார். என்னுடைய இந்த பிரச்சனைக்கு கர்த்தர் பரிகாரத்தை உண்டு பண்ணுவார் என்று கர்த்தரையே நினைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துவார். உங்கள் வழிகளில் இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் நீக்கி போடுவார். உங்கள் பாதைகளில் இருக்கக்கூடிய இடறல்களை ஆண்டவர் நீக்கி போடுவார். உங்களுக்கு எதிராக வருகிற மனுஷர்களை கர்த்தரே சந்திப்பார். ஆகவே பிரச்சனையின் தீவிரத்தை நினைத்து கலங்குவதை விட, மனுஷர்களை நினைத்து பயந்தோ வேதனைப்பட்டோ திகைத்தோ போவதை விட, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்கிற அடிப்படை விசுவாசத்தில் உறுதியாய் நின்று கர்த்தருடைய முகத்தையே பார்த்து அவரையே நினைத்து கொண்டிருப்போம். எல்லாவற்றையும் கர்த்தர் செவ்வைப்படுத்துவார், வாய்க்க பண்ணுவார். மலை போன்ற துன்பம் பனியை போல மாறும்படி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில எங்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டாக்கக்கூடிய நல்ல வழிமுறையை நீர் எங்களுக்கு ஆலோசனையாய் தந்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிரச்சனைகளை பிரதிகூலங்களை நினைத்து கலங்கி திடனற்று போகாமல் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்கிற விசுவாசத்தோடு உம்மையே நினைத்து வெற்றி பெற எங்களுக்கு மனதிடனை தார். துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.